அனைத்து அலுவலர்களுக்கும் தெளிவா சொல்றேன். இருந்தாலும் இங்க இருக்கிற ஒவ்வொரு துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு வேலை இருந்தாலும் விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டம் மூணாவது வெள்ளிக்கிழமை நடக்கிற கூட்டத்துக்கு காலையில இருந்து அரை நாள் ஒதுக்கி நாம எதுக்கு அவங்க பிரச்சனைகளை பாக்குறோம்னா, அவங்க வந்து இந்த மாவட்டத்துல இருக்கிற இபில உள்ள பிரச்சனை, அப்புறம் வந்து நீர் தேக்கிற பிரச்சனை, பல்வேறுபட்ட பிரச்சனைகள் நம்முடைய கவனத்திற்கு வந்து அதை தீர்ப்பதற்கு ஒரு நல்ல ஒரு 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 பிளாட்ஃபார்மா இந்த கூட்டம் அமையும்.
நீலகண்டா நீலகண்டா.
இத வந்து நீங்க வட்டார அளவுலையும் கோட்ட அளவுலையும் செய்யும் பொழுது இந்த கூட்டத்துல மாவட்ட அளவுல செய்ய வேண்டிய பிரச்சனைகளை மட்டும் நாங்க தீர்க்க முடியும். சார், நீங்க நீங்க வந்து என்ன கூட்டம் இருந்தாலும் நீங்க வந்து அவங்களுக்கு தெரிவிச்சுட்டு உங்க டெப்டி பிடிஓ அந்த கூட்டத்துக்கு அனுப்பிச்சிட்டு பிடிஓ தயவு செய்து ரெண்டு பேர்ல ஒருத்தர் கண்டிப்பாக ரெண்டு பிடிஓல either village panchayat or block panchayat ரெண்டு பிடிஓல ஒருத்தர் தயவு செய்து வட்டார அளவுலையும் கோட்டை அளவுல உள்ள கூட்டத்துக்கு அட்டன் பண்ணுங்க. இப்ப அவர் கேக்குற கேள்விக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டியது இருக்கு பாத்தீங்களா? இத வந்து ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணுங்க சார், சரியா? இது இவருக்கு மட்டும் இல்ல, அணைக்கட்டு பிடிஓக்கு மட்டும் இல்ல, எல்லா பிடிஓ அனைத்து துறை சார்ந்த அலுவலர்களுக்கு இது தெளிவா சொல்றோம். நீங்க சம்பந்தப்பட்ட துறையில உள்ள அதிகாரி இல்லைன்னா அதுக்குரிய பதிலே சொல்ல முடியாது. நம்ம கூட்டத்துல கூட்டத்தை நடத்தி கூட்டத்துக்கான ப்ரொடக்டிவிட்டி இருக்காது.
ப்ரொப்போசல் ப்ரொப்போசல் போயிருக்குங்க சார். அதுக்குள்ளே அரசாணை வந்ததுக்கப்புறம் அதுக்குள்ளே மானியம் வழங்கப்படுங்க சார்.
ரொம்ப ரொம்ப பாதிச்சிருக்கிறோம். அடுத்ததாக செஞ்சி செஞ்சியில் வந்து இபி சப்ஸ்டேஷனு கேட்டுன்னு இருக்கிறோம். அதுவும் ரெண்டு மூணு வருஷமாக இடம்லாம் இது பண்ணிட்டாங்க, சர்வே பண்ணிட்டாங்க, வேலை ஆரம்பிக்கலை. இந்த வருஷம் நல்லா தண்ணி இருக்கு.
மேடம் வணக்கம் மேடம். மேடம், காலாம்பட்டில் வந்து இடம்லாம் பார்த்துட்டு இப்போ டெண்டர் ப்ராசஸில் இருக்குங்க மேடம். இந்த வாட்டி காலாம்பட்டு செய்யலான்னு சொல்லிட்டு மேலேருந்து பர்மிஷன்லாம் வந்துட்டு டெண்டர் ஃப்ளோட் பண்ணியாச்சுங்க மேடம். டெண்டர் அவார்ட் ஆச்சுன்னா ஒர்க் எடுத்துருவாங்க மேடம். Thank you.
அது அது இல்லாத இது கூட்டுறவு வங்கியில் வந்து
A R sir.
அஞ்சு லட்சம் கேட்டிருக்கேன்.
ஆமாம் ஐயா,
அஞ்சு லட்சம், மூணு லட்சத்துல இருந்து அஞ்சு லட்சமா இது பண்ணிருக்காங்க.
ஆமாம் ஐயா, போய் பார்த்து
இது வந்து அரசினுடைய இல்லை, நீங்க கொடுத்த ரெப்ரசன்டேஷன் அனுப்பியிருக்கிறோம் அனுப்பியிருக்கோம் அரசினுடைய பரிசீலனை இருக்கு.
சரி.
எங்ககிட்ட அடிஷனல் பர்டிகுலர்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க.
ஆ நன்றி ஐயா. அடுத்து நூ பதினைந்து.
மண் வளத்தோடு மக்களையும் மண்ணில் வாழும் உயிரினங்களை காத்திடுவோம் என்ற உறுதியோடு அந்த மாமன்றத்தின் பணிவான வணக்கங்கள். இதில் முதல் கருத்தாக குடியாத்தம் வட்டம் ஓடநகரம் ஏரி வர்த்த கால்வாய் பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த கால்வாய் கடந்த மழைக்கால.